தமிழின் அழகு உ என்ற உயிரெழுத்தை கொண்டு வரிகள் ஆரம்பிக்கும் கவிதை. உனை உகத்தல் என்னை உயர பறக்க வைக்கிறது. உனை உகத்தல் என்னை உயர வைக்கிறது. உகத்தலின் உகழித்தலில் நான் என்னை மறந்து போகிறேன். உளம் நிறைக்கும் மொழிச்சுவைக்கு நான் என்றும் விசிறியாகிறேன். உள்ளத்தில் உறைபவள் நீ, உணர்வில் கலந்தவள் நீ. உள்ளத்தில் உறைபவள் நீ, உணர்வில் கலந்தவள் நீ, உதிரத்தின் அணுவாய் நிறைபவள் நீ. உறைந்து நிற்கும் நினைவிலும் உணர்வூட்டும் அறிவிலும் உடற்தோலாய் தழுவி நிற்கிறாய். உலகம் இருக்கும் நாள் வரை, உயிரம் உடலில் இருக்கும் நாள் வரை, உடல் அந்தம் எமை ஆட்கொள்ளும் வரை, உச்சி குளிர உனை மெச்சி மகிழ்வோம். உட்கண் தரும் உனை உயிராய்க் கொள்வோம். வாழ்க தமிழே!